அவரை பின்பற்றி போக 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 நமக்கு அப்போ ஒண்ணுமே தெரியாது. ஐயோ என்ன இந்த பாதை இப்படி போகுது, நம்ம எங்க போறோம், நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருக்கு. நான் சொல்றேன், நீ கீழ் நோக்கி நடக்கல, கொஞ்சம் வருஷம் கழிச்சோன்ன நீ நீ அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தனா நீ எட்ட முடியாத உயரத்துல, நீ மாம்சத்துல நடக்க முடியாத இடத்துல நீ நிற்கிறத நீ பார்ப்ப. நீ ஒரு நாள் பார்ப்ப. இப்ப கவலைப்படாத, இயேசுவை பிடிச்சுக்கோ. அல்லேலூயா. அவரை பிடிச்சிக்கோ. நான் என்ன நடக்கிறேன், நான் என்ன நடக்கிறேன் டெய்லி இப்போ ஒரு செடியை நட்டுட்டு டெய்லி போய் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போமா? ஐயோ வளர்ந்துருச்சா வளர்ந்துருச்சா மாம்பழம் வந்துருச்சா? இல்லை, அது ஒவ்வொரு நாளும் வளருது, கண்ணுக்கு தெரியாது. ஒரு வருஷம் எங்கேயோ ஊருக்கு போயிட்டு வருவோம், கையளவு நட்ட மரம் இப்போ மா தலைக்கு மேலே வளர்ந்து நிற்கும். அல்லேலூயா. எப்போ வளர்ந்துச்சுங்க? எந்த டைமில் வளர்ந்துச்சு? We don't know, we can't able to measure. அதை நம்மளால் அளவிட முடியாது. ஆனால் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு. அவர் முன்னாடி போகிறதுனால ஒரு நாள் அவர் பள்ளத்தில் நடக்க மாட்டார், அவர் மேடை நோக்கி தான் நடப்பார். அல்லேலூயா.